Hi celebrities, welcome back to our channel. இன்றைக்கி என்ன vlog அப்படின்னா, நாங்கள் வந்து வீட்டுக்கு காய்கறி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இல்லாத பொருள்லாம் வாங்க போகிறோம். ஷார்ட்டாக சொல்லணும்னா குட்டி ஷாப்பிங் போகிறோம். பாப்பா வீட்டில் விட்டுட்டு நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் போகிறோம். அந்த vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஓகே, நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எடா தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணதே.
சின்னது மட்டும் எடுத்துக்கோங்க. அது காலியாக Go go go. Shopping. Hi. Shopping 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 வந்துருக்கோம். என்ன பிஸ்கட்? அவள் ஸ்கூலுக்கு ஏதாவது சாப்பிட்ற மாதிரி சாப்பிடு. ஊறுகாய். இவ்வளோ பொருள் வீட்டில் இல்லை, இன்னொருக்கு எடுக்கணும். Come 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 come. ஓய் ஊறுகா ஏன்?
லெமனா மாங்காவா?
பூண்டு ஊறுகாய்.
இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோ. சோறே போகணும், வெறும் சோறில் இப்போ பிசைஞ்சு சாப்பிடலாம்.
இது என்ன? இது எடுக்கவா?
வேணாம் வேணாம். இந்தா, இது போதுமா?
என்ன ஊறுகா?
பூண்டு. எக்ஸ்பைரி டேட் பாரு.
May 4.
வேணாம், முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சிச்சு.
பைத்தியம், 26.
இது எடுக்கவா?
அரை டப்பா வீட்டில் இருக்கு.
இது ஏ பாதாம் குலோப்ஜாமே வாங்கிட்டேன். பத்தி சூடெல்லாம் இருக்கா? அப்படியே கலக்கி வேற பஜ்ஜி மாவு ஏதாவது? பஜ்ஜி மாவு.
சரி, ஒரு பாக்கெட் எடுத்து போடு.
எங்க
எதனா ஒன்று எடுத்து போடு, நல்லதாக பார்த்து. இது சூடை மட்டும் ஒரு பாக்கெட் எடுத்து போட்டுக்கோ.
சூடுமா?
சூடுமோ? இந்த நெய் விளக்கு பெருசு எவ்வளோ வருது பாரு.
சின்னதே போதும்.
ஆ, நான் பெருசு தான் ஏற்றுவேன்.
இதுதானே ஏற்றிருந்தேன் இன்னைக்கு.
கொஞ்சம் பெருசு. ம், அது கீழே நல்லதாக பார்த்து எடு. அதை எடு. ம், அப்புறம் பாக்கெட் ஒன்று எடுத்து போடு.
அது எங்கே இருக்கு? அங்கே இருக்கு. இங்கே தான் இருக்கு. எங்க
அதை எடு.
காலி ஆயிடுச்சா? ஒன்று மூஞ்ச பாரு.
வா.
சரி வாங்க பார்க்கலாம். என்னது?
பவுட்ரு எதுவும் இந்த சைடில் எதாவது வாங்கணுமா பாரு.
அதெல்லாம் எங்கே இருக்கு?
ஏன் வேலையா?
செருக்கு காலி ஆகுற மாதிரி இருக்கு கொஞ்சம்.
வேண்டாமா, இந்த ரேஞ்ச் எதுவும் தேவையில்ல. ஷாம்புலாம் நம்ம அந்த பாக்கெட் வாங்கி இருக்கு பாக்கெட்.
ஆ
பாக்கெட் ஸ்நாக்ஸ் பாரு.
குழந்தைக்கு
அவளுக்கு ஃப்ரூட்ஸாக தான் கொடுக்க சொன்னாங்க.
ஸ்வீட்டு கொடுத்துருப்பீங்க ஒன்று ரெண்டு. நான் வீட்டில் வேறு காலையில் வேறு வாங்கணும்ல.
என்னது வாங்கணும்?
ஜூஸ் பெரிய அந்த இதுவும் பிஸ்கட்டும்.
தேங்காய் பண்ணி எனக்கு
அது என்னது?
தேங்காய்
சாப்பிட்ற மாதிரினா வாங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க.
சாப்பிட்றதுக்கு தான் வாங்கணும். இன்னும் எடுக்க வேண்டியது இருக்கு, மறந்துடுச்சு. என்ன எடுக்கணும்னு மறந்துடுச்சு. யோசிச்சு யோசிச்சு எடுத்துகிட்டு இருக்கோம். நெயில் பாலிஷ் எடுத்துக்கிட்டா
பண்ணுடா.
அவ்வளோதான், எடுத்து முடிச்சிட்டோம். பில்லு போட போகிறோம். இன்னும் வந்து காய்கறி வாங்கணும். போ முன்னாடி,
நம்ம எடுத்து வச்சிருக்கோம்.
பில்லு போட போகிறோம்.
எப்படி?
ம், அழகா இருக்கு. வாங்கி தரியா?
வேணாம் வேணாம்.
500 ரூபா தானா இவ்வளோ தூரம்?
அதெல்லாம் கால் கிலோ கால் கிலோ தான் இருக்கும்.
சாப்பாடு வாங்க வந்திருக்கோம். அழகா இருக்குல்ல? தண்ணி ஒழுகுது பின்னாடி, அழகா இருக்கு. அதான் ஒரு வீடியோ.
உனக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டேன்.
உனக்கு தேவைன்னா ஊத்து. என்ன சாப்பிட போகிறோம் சொல்லுங்கள். நான் பர்கர் சாப்பிட போகிறேன். சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி. பர்கர்லாம் யாரும் சாப்பிடக்கூடாது, என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிடலாம். 1 hour ஆயிடுச்சு இந்த பர்கர் வர்றதுக்கு. இவ்வளோ நேரம் பண்ணிடுச்சு. ம், சூடாக இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம்.
6 9 300 400.
இது காளானா? காளான் செம்மையாக காரமாக இருக்கு.
இதே நல்லா தான் இருக்கு.
அப்பா செம்ம காரம். அப்பா சாப்பிட்டு முடிச்சாச்சு, வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். பாப்பா ஃபோன் போட்டு தான் வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நல்லாயிருக்கு, ஆனால் செம்மையாக காரமாக இருக்குது காளான். ஓகே கைஸ், வீட்டில் போய் பார்க்கலாம். பாய். அவ்வளோதான் ஜெலக்டீஸ், எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் வந்து 7 மணிக்கு போனோம், இப்போ மணி 9 மணி. கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு, காய்கறிலாம் வாங்கிட்டு, அப்புறம் நான் வந்து பர்கர் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டோம். பாப்பா வந்தோடனே என்ன ரியாக்ஷன் கொடுக்குறா அப்படின்னு பார்ப்போம். செம்ம கூட்டம் இன்றைக்கி, என்னன்னு தெரியல. இன்றைக்கி என்ன டியூஸ்டே தான், ஆனால் இருந்தாலும் செம்மையாக கூட்டமாக இருக்குது. ஓகே, நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். பாப்பா வந்துட்டா. பர்விகாக்கு வந்து அப்பா ஏதோ வாங்கியிருக்காங்க. என்ன வாங்கிட்டு வந்திருக்கா கேட்குறா. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய் செலக்டீஸ்.